வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. டூ வீலரில் போனால் ஹெல்மெட் போடுங்க, காரில் போனால் சீட் பெல்ட் போடுங்க என்று சாலை விதிமுறையை பின்பற்றியவர்களுக்கு ரோஜா பூக்கொத்து கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை காவல்துறையினர் மேற்கொண்டனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை அரண்மனை வாசலில் சிவகங்கை போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக போக்குவரத்து துறை சார்பு ஆய்வாளர் அழகுராணி தலைமையில் ரோஜா பூமலர் கொத்து கொடுத்து ஹெல்மெட் போட்டு வந்தவர்களை கௌரவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். போக்குவரத்து துறை காவலர்கள் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர். டூவீலர்களை ஓட்டிச் செல்லும் போது ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்தும், போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி இருசக்கர வாகன ஓட்டிகள், ஆட்டோ டிரைவர்கள், மக்கள் நடந்து கொள்வது பற்றிய விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. விதிமுறைகளை பின்பற்றிய டூவீலரில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களை பாராட்டி மலர் கொத்து கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சிவகங்கை போக்குவரத்து காவல்துறை தலைமை காவலர் கோபாலகிருஷ்ணன், ஜெயலட்சுமி, சுப்புலட்சுமி, நாகராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். போக்குவரத்து வார விழாவை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் இதுபோன்று வித்தியாசமாக செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.
இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த அவேர்னஸ். இந்த மந்த் ஃபுல்லாவே நம்மளோட ரோட் சேஃப்டி மந்தா கருத்து தான் கவர்மெண்ட் வெளியிடுறாங்க, சரிங்களா? அதனால மேக்சிமம் கார்ல போனா சீட் பெல்ட் போடுங்க, பைக்ல போனா கண்டிப்பா ஹெல்மெட் போடுங்க. அதே மாதிரி ட்ரிபிள் ரைடு கண்டிப்பா பண்ணாதீங்க. உங்களோட பிள்ளைங்களை நீங்க கூட்டிட்டு போங்க. அது குட்டி அந்த வயசுக்கு மேல போகும்போது ட்ரிபிள் ரைடு ஆயிடும், பார்த்து கூட்டிட்டு போங்க. சாலை விதிகளை மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய மாசமா இந்த மாசத்தை வந்து கன்வே பண்றாங்க. அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட சார்பா இந்த பொக்கேவை உங்களுக்கு எல்லாம் ஹெல்மெட் போட்டு வரக்கூடியவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு ஹெல்மெட் போட்டு வந்ததுக்காக. ஹெல்மெட் போடுறதுலயும் ஒண்ணு இருக்குங்க சார். இந்த ஸ்ட்ராப் இருக்குல்ல, நீங்க அந்த இங்க வாங்க மேடம், பக்கத்துல வாங்க. இது இருக்கு பாத்தீங்களா, இது வந்து சேஃப்டி. இந்த சேஃப்டியை நீங்க மேக்சிமம் யூஸ் பண்ணணும். இந்த சேஃப்டி யூஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க இன்கேஸ் ஏதாவது ஒரு வண்டி இடிக்கும் போது நம்மளோட ஹெல்மெட் என்ன ஆகாது, கலண்டு விழுகாது. இன்கேஸ் நம்ம விழுந்தாலும் நம்மளோட தலையடிச்சு அது தனியா போகாது. தலைக்குரிய ப்ரொடெக்ஷன் தான் அந்த இந்த சேஃப்டியான லாக் போடணும். நம்ம சும்மா எடுத்து போலீஸுக்கு பய பயந்து போட போட்டோம் அப்படின்னா அது யூஸ் இல்லை. நம்ம வீட்டுக்கு போன உடனே யார் நம்மளை ஃபர்ஸ்ட் தேடுவா? நம்ம பிள்ளைங்க, நம்ம ஒய்ஃப். அப்ப நம்ம சேஃப்டியா வீட்டுக்கு போகணும்ல, அதுக்காக தான் நம்மள ஹெல்மெட் போட்டு வர சொல்றாங்க. அந்த ஹெல்மெட்டை நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணணும். ஸோ யூஸ் பண்ணி வந்திருக்க உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு நம்ம எஸ்பி சார் சார்பில் இந்த பொக்கையை உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க கொடுக்குறோம். கொடுங்க மேடம், வாங்க ஏட்டியா கொடுங்க.
ஹெல்மெட் போட்டு
ஆஹ் ஹெல்மெட் போட்டவங்க எல்லாரும் கொடுங்க.
ஐயா இந்தாங்க.
நீங்க எல்லாரும் தயவு செய்து ஹெல்மெட் போடுறது நம்ம ஃபேமிலிக்காகவும் நம்மளோட ப- நன்மைக்காகவும் நினைச்சுக்கோங்க.
அப்படியே இருங்க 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 இருங்க.